Global hair colour மருதாணி போன்ற இயற்கை பொருட்கள் தலைமுடிக்கு வண்ணமிட பல ஆண்டுகளாக தொடர்ந்து பயன்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இருப்பினும் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் முடிக்கு சாயம் பூச ரசாயனங்கள் பயன்படுத்த தொடங்கின. இது முடிக்கு மட்டுமின்றி சருமத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தியது. ஒரு முடி திருத்தும் தொழிலாளி இதை பார்த்து இளம் விஞ்ஞானி ஒருவரிடம் தலைமுடிக்கு சாயமிடுவதற்கான பாதுகாப்பான வழியை கண்டுபிடிக்க சொன்னதாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டில் அந்த விஞ்ஞானி தலைமுடிக்கு பாதுகாப்பாக சாயமிடுவதற்கான ஹேர் டையை கண்டுபிடித்தார். இந்த வேதியியலாளர் விஞ்ஞானியின் பெயர் யூஜின் ஷூலர். உலக புகழ்பெற்ற அழகு சாதன பொருட்கள் நிறுவனமான லோரியலை நிறுவினார். இன்று பல்வேறு நிறுவனங்களின் பல உயர்தர ஹேர் கலர் சந்தையில் கிடைக்கின்றன. இப்போதெல்லாம் தலைமுடிகளும் வெவ்வேறு வண்ணங்கள் மற்றும் வழிகளில் கலர் செய்யப்படுகிறது. இந்த வழிகளில் ஒன்றை பார்ப்போம். Global hair colour colouring செய்வதற்கு முன் தலைமுடிக்கு கலர் செய்து கொள்ளப் போகிற நபரை ஒரு மேலாடை அணிய செய்யுங்கள் அல்லது ஒரு துண்டை சுற்றி கொள்ள வேண்டும். இதனால் கலர் அங்குமிங்கும் சிந்தாது. முடிக்கு கலரிங் செய்யும் முன் உங்கள் கைகளை சுத்தப்படுத்தவும். மாஸ்க் மற்றும் கையுறைகள் அதாவது கிளவுஸை அணியுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஹேர் கலரை போடும் முன்பு முடியை முழுமையாக பரிசோதிக்கவும். முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்துங்கள். ட்ரை அதாவது உலர்ந்த கூந்தலில் மட்டுமே டை பயன்படுத்தப்படுகிறது. எனவே தலைமுடி ட்ரையாக இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். முதலில் இது போன்ற ஒரு டெயில் கோம்பை பயன்படுத்தி முடியை இரண்டு பகுதிகளாக பிரிக்கவும். ஒரு பக்கத்தில் குரொக்கடைல் கிளிப் அல்லது பட்டர்ஃப்ளை கிளிப்பை இணைக்கவும். இரண்டாவது பகுதியை மீண்டும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கவும். முடியின் ஒரு பகுதி காது வரை மற்றும் மற்றொன்று காதுக்கு பின்னால் இருக்கட்டும். அதே மாதிரி மறுபுறத்தில் உள்ள முடியையும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கவும். எனவே இப்போது இந்த முறையில் எல்லா முடியும் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு கலர் பவுல். மில்லி லிட்டர் அளவீட்டை காட்டுகிறது. முடியின் நீளத்தை பொறுத்து எவ்வளவு கலர் மற்றும் டெவலப்பர் கலவையை பயன்படுத்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கவும். குழலில் உள்ள கலர் முழுவதையும் பவுலில் போடவும். கலரிங்கின் அளவிற்கு ஏற்ப டெவலப்பரை பயன்படுத்தவும். டெவலப்பரில் ஹைட்ரஜன் பெராக்சைடு உள்ளது. டெவலப்பர் முடிக்கு நிறமூட்ட உதவுகிறது. ட்ரை பிரஷின் மூலம் கலவையை கலக்கவும்.
ஹேர்லைன், காதுகள் மற்றும் கழுத்து பகுதிகளில் கலர் படாமல் இருக்க காட்டன் பாலை கொண்டு கிளென்சிங் கிரீமை தடவவும். முடியின் முன்பகுதியை நான்கு பிரிவுகளாக பிரிக்கவும். சிறிய பிரிவு முடியை எடுத்து கிண்ணத்திலிருந்து கலரை ஒரு டை பிரஷின் மூலம் முடிகளில் இதுபோல வேர்களிலிருந்து ஒரு இன்ச் விட்டு விட்டு தடவவும். நெற்றியில் கலர் படாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பகுதி முடிக்கு கலர் செய்த பிறகு அதை நன்றாக சீவி ஒரு கிளிப்பை போடவும். எல்லா பகுதிகளுக்கும் இதே முறையில் கலர் செய்யவும். முடியின் வேர்களுக்கு ஒரு தனி டெவலப்பர் பயன்படுத்தப்படுகிறது. எனவே வேர்களில் கலர் படாமல் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அனைத்து முடிகளுக்கும் கலர் தடவிய பின் அவற்றை ஒன்றாக சீவி இது போன்ற ஒரு முதலை கிளிப்பை போடவும். கலர் பூசி முடித்த பின்னர் அவர்களை ஷவர் கேப் அணிய செய்யுங்கள். முடியில் கலர் தெரிய ஆரம்பிக்க குறைந்தது அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் கழித்து முடியை அலசவும். நினைவில் கொள்ளுங்கள், தலைமுடியை கழுவுவதற்கு வெந்நீரை பயன்படுத்த வேண்டாம். உங்கள் தலைமுடிக்கு கலர் பூசிய பிறகு குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்கு முடியை கழுவ வேண்டாம். இதனால் நிறம் நீண்ட காலத்திற்கு நீடிக்கும். முடிக்கு கலர் செய்த பிறகு கண்டிஷனரை பயன்படுத்துங்கள். இது முடியை ஈரப்பதமாக வைத்திருக்கும்.